சென்னையில் 33 ஆண்டுகள் இயங்கிக் கொண்டிருந்த கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு உச்ச நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவால் சீல் வைக்கப்பட்டுள்ளது. சென்னை மணலியை சேர்ந்த கே தாலை பகுதி அண்ணா தெருவில் கடந்த 33 ஆண்டுகளாக பராக்கா கிறிஸ்தவ சபை இயங்கி வந்தது. இங்கு வாரந்தோறும் பிரார்த்தனைக்காக ஏராளமான ஜனங்கள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் அனுமதியின்றி கட்டப்பட்டதாக உச்ச நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து மாநகராட்சி கிறிஸ்தவ சபைக்கு சீல் வைத்து நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த சபை 1989ஆம் ஆண்டில் இப்பகுதி ஊராட்சியாக இருக்கும்போது கட்டப்பட்ட ஆலயம். 2018ஆம் ஆண்டு கட்டடத்தை முறைப்படுத்த அந்த போதகர் பணம் செலுத்தியதாகவும் தெரிகிறது. இந்நிலையில் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவோடு மாநகராட்சி கிறிஸ்தவ சபைக்கு சீல் வைத்து அங்குள்ள கிறிஸ்தவ விசுவாசிகளை வெளியேற்றியது. சபையை சார்ந்த ஆண்களும் பெண்களும் கண்ணீர் மல்க கதறிய போது போலீசாரின் துணை கொண்டு மக்கள் வெளியேற்றப்பட்டனர். இந்த சம்பவம் அந்த பகுதியிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக திருச்சி ICF பேராயத்தின் தலைவர் ஜான் ராஜ்குமார் உட்பட பல்வேறு கிறிஸ்தவ அமைப்புகள் கண்டன அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். 33 ஆண்டுகள் இயங்கி வந்த ஆலயத்தை இழந்து நிற்கும் போதகர், குடும்பத்தார் மற்றும் சபை மக்களுக்காக நம் ஜபங்களை தீவிரப்படுத்துவோம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். நன்றி.